இதை போய் எப்படி மிஸ் பண்ணாரு? தளபதி விஜய் தவற விட்ட தரமான படங்கள் என்னெல்லாம்னு தெரியுமா?
தமிழ் சினிமாவில் நிறைய கதைகளில் நடிகர்கள் மாற்றப்படுவது வழக்கமான ஒன்றுதான். கதைக்கு செட் ஆகாத நடிகர்கள், இயக்குனருக்கு செட் ஆகாத நடிகர்கள்னு இப்படி நிறைய விஷயம் இருக்கு. இப்படி நிறைய நல்ல படங்களை சூஸ் பண்ணி நடிக்கிறதுல நம்ம விஜய் சார் கில்லாடினே சொல்லலாம். ஆனாலுமே விஜய் சார் ரிஜெக்ட் பண்ணி வெற்றி அடைஞ்ச 6 படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1 சண்டைக்கோழி. 2005 இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்துல வெளியான படம் தான் சண்டைக்கோழி. விஷால் நடிப்பில் மெகா ஹிட் வெற்றி பெற்றது இந்த படம். இந்த படத்துக்கு ஹீரோவா நடிக்க வைக்க இயக்குனர் லிங்குசாமி முதல்ல சூர்யா சார் கிட்டையும் ரெண்டாவது விஜய் சார் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதுன்னு சொல்லப்பட்டு வருது. இவங்க ரெண்டு பேருமே மறுப்பு தெரிவிச்சதுனால விஷால் கிட்ட ஒப்பந்தம் வாங்கினார் இயக்குனர் லிங்குசாமி. விஷால் சார் சொல்லவே வேண்டாம், இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருப்பாரு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது மட்டும் இல்லாம 210 நாள் தியேட்டர்ஸ்ல ஓடி அசத்திச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கன்னடத்திலையும் வாயுபுத்ரா என்ற பேர்லயும் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. நம்பர் 2 ஆட்டோகிராஃப். 2004 சேரன் இயக்கத்துல வெளியான படம் தான் ஆட்டோகிராஃப். 3 காலங்களின் 3 நபர்களுடன் ஏற்படும் காதலை அழகா செதுக்கி இருப்பாரு நம்ம சேரன் சார். இந்த படத்துல ஹீரோவா நடிக்க விஜய் உட்பட நிறைய முன்னணி நடிகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் இயக்குனர் சேரன். இந்த படத்துக்கு யாரும் நடிக்க வராததுனால சேரன் சாரே ஹீரோவா களம் இறங்குனது மட்டும் இல்லாம செம்மையா நடிச்சு அசத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த வருஷமே இந்த படம் தேசிய விருது பெற்றது. நம்பர் 3 ரன். 2002 லிங்குசாமி இயக்கத்துல வெளியான படம் தான் இது. மாதவன், மீரா ஜாஸ்மின் நடிப்பில் பட்டையை கிளப்பிய படம் தான் இது. இந்த படத்துல ஹீரோவா நடிக்க முதல்ல விஜய் சார் கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதுவும் தோல்வி அடைஞ்சதுனால ரெண்டாவதாக மாதவனை சூஸ் பண்ணாரு லிங்குசாமி. எப்பயும் போலவே மாதவன் இந்த படத்திலையும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. நடிகை மீரா ஜாஸ்மின் தமிழ் திரைப்படத்துல முதல் அறிமுகமான படம் தான் இது. நம்பர் 4 anegan. 2015 KV Anand இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல தனுஷ் அவர் நடிப்புல அசத்திருப்பாருன்னே சொல்லலாம். இந்த படத்துக்காக KV Anand முதல்ல விஜய் சார் கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தினாராம். விஜய் சாருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் ஜில்லா கத்தின்னு ரொம்ப பிஸியா இருந்ததுனால இந்த படத்துல அவரால நடிக்க முடியலன்னு சொல்லப்பட்டு வருது. நம்ம தளபதி சொன்னாராம், தனுஷ் கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவருக்கு இந்த ரோல் நல்லா செட் ஆகும்னு. அதே போலவே தனுஷ் சாரும் சூப்பரா நடிச்சது மட்டும் இல்லாம இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லலாம். நம்பர் 5 சிங்கம். தமிழ்ல தவிர்க்க முடியாத இயக்குநர்களின் ஒருவர் தான் நம்ம ஹரி சார். அதிவேக திரைக்கதையும் அதிநுட்பமான கதை என எப்போது ரசிகர்களை இறுக்கமா கட்டி வைப்பதுல வல்லவர்னே சொல்லலாம். சிங்கம் ஒண்ணுல ஹீரோவா நடிக்க முதல்ல விஜய் சார் கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஒரு சில காரணங்களால் விஜய் சார் அதை மறுத்ததுனால சூர்யாவிடம் பேசின ஹரி சார் ஏற்கனவே 6 வேலு படத்துல ஹரியுடன் இணைந்த சூர்யா மீண்டும் ஹரியுடன் இணைந்து வெற்றிகரமாக நடித்து வெற்றி நடை போட்ட படம் தான் இது. Number 6 Mudhalvan. Action king Arjun நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் மெகா ஹிட்டான படம்னே சொல்லலாம். இந்த படத்துல ஹீரோவா நடிக்க நம்ம தளபதி விஜய் சார் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறப்போ நம்ம தலைவரும் அப்பெல்லாம் அரசியல் சம்பந்தப்பட்ட படங்களை தவிர்த்ததுனால இந்த சான்ஸ் அர்ஜுனுக்கு போனதுன்னு சொல்லப்பட்டு வருது.